என்ன மக்களே, Rayan ஒரு மாதிரிப்பட்ட சம்பவத்தை பண்ணிவிட்டான் போலயப்பா. Rayan ஒரு மாதிரி நமக்கு திக் திக் மூமெண்ட் கொடுத்துட்டான்ல. நான் கூட நினைச்சிட்டு இருந்தேன் ப்ரோ, நேத்தே நமக்கு அப்டேட் கிடைச்சிச்சு, நம்ம நேத்தே உங்களுக்கு அந்த அப்டேட் வேற கொடுத்தோம், ரெண்டு லட்சம் ரூபாய் Rayan வந்து வின் பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நான் என்ன நினைச்சேன் தெரியுமா, ரைட்டு Rayan கொஞ்சம் மாசா வின் பண்ணிருப்பாப்ல, நேரா போய் பொட்டி எடுத்து நேரா கிருகிருன்னு உள்ள ஓடிந்துருவாப்ல, நம்ம ஒரு பாட்டு போடலாம்னு யோசனை, அப்படியே தூக்கி போட்டு சாத்து சாத்து ராயா ராயான்னு பாட்டு போடலான்னு பார்த்தா இங்க பிக் பாஸ் என்ன பிளான் பண்ணி வச்சிருக்காரு தெரியுமா, இவனை தூக்கி போட்டு சாத்தணுமா, இரு கதவை சாத்துறேன் பாரு அப்படின்னு மாதிரி பிக் பாஸ் கதவை சாத்துறாரு ப்ரோ. ஒரு மாதிரி நமக்கே திக் திக்கு ஆகி போச்சு. வீட்டுக்குள்ள இருந்து ஒரு சவுண்ட் வருது, சுனிதா சவுண்ட் வருது, டேய் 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 வரியா இல்லையாடா, எப்பா எப்பா ஏ அவனை எங்கப்பா அப்படின்னு மாதிரி பதறிட்டு இருக்காங்க. உண்மையாவே லைட்டா பதற வச்சுட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. ஆக்சுவலா இன்னொரு விஷயத்த சொல்லணும் ப்ரோ, இந்த டாஸ்க்கை பொறுத்தவரைக்கும் ஈஸிலாம் கிடையவே கிடையாது ப்ரோ, வாய்ப்பே கிடையாது, ஈஸி கிடையவே கிடையாது. ஓகேவா? இது வந்து ஒரு சில பேரால மட்டும்தான் பண்ண முடியும், ஒரு சில பேர் கண்டிப்பா லாக் ஆயிப்பாங்க. ஆனா பிக் பாஸ் ஒரு விஷயத்தை கொடுத்திருக்காரு, உங்களுக்கு அந்த பொட்டி எடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சுன்னா நீங்க பாதியில ரிட்டர்ன் வீட்டுக்குள்ள ஓடி வந்துடலாம்னு சொல்லிட்டு. இருந்தாலுமே வெளியே ஓடிட்டாலே எல்லாருக்கான மைண்ட் என்ன இருக்குன்னா பெட்டியை தொட்டே ஆகணும்னு சொல்லி ஒரு மைண்ட் இருக்கும். அதனால கண்டிப்பா முக்கால்வாசி பேர் மாட்டுவாங்க அப்படிங்கிறது என்னால உறுதியா சொல்ல முடியும் ப்ரோ. ஒன்னு சிம்பிளா சொல்லிட்டா சிம்பிள் ப்ரோ, இது ஆக்சுவலா நேத்தே நீங்க கவனிச்சிருக்கலாம். நேத்து முத்துக்குமாரனுக்கு வந்து அறுபது மீட்டர் மொத்தம், ஓகேவா, அப் அண்ட் டவுன் அறுபது மீட்டர், அறுபது மீட்டர் வந்து பதினஞ்சு செகண்ட்ல கடக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அவன் அதுவே கொஞ்சம் கஷ்டம் தான் பட்டான். ஆனா பரவாயில்ல, அவன் வந்து பிசிக்கை நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கான். அது மட்டும் இல்லாம அவன் காலைல கொஞ்சம் வீட்டுக்குள்ள ரன்னிங் ஓடுவான், அது மட்டும் இல்லாம சின்ன சின்ன எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி கொஞ்சம் பிளெக்சிபிளா தான் அவன் இருக்கான். அதனால டக்குன்னு ஓட சொன்னனால அவன் வந்து ஒரு மாதிரி மூச்சு பிடிச்சி இங்க இருந்து ஓடி போய் பெட்டி எடுத்துட்டு வந்துட்டான். ஓகேவா? அதுலயுமே அவன் கஷ்டம் தான் பட்டிருப்பான். நல்லா கவனிச்சுட்டா தெரியும், பன்னெண்டு செகண்ட்ல வீட்டுக்குள்ள வந்தவன் மூச்சு பிடிச்சி ஓட்டிட்டு வந்திருக்கான். இங்க மூச்சை லாக் பண்ண வந்தான், பொட்டி எடுத்து ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்த அப்புறம் தான் மூச்சை ரிலீஸே பண்றான். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தான் ஓடி இருக்கான். ஓகேவா? அந்த அளவுக்கு அவன் கஷ்டப்பட்டு தான் ஓடி இருக்கான். அது மட்டும் இல்லாம அவனுக்கு மேப் எப்படி இருந்துச்சுன்னா, வீட்டுக்குள்ள இருந்து இப்படி இப்படி வெளியே எடுக்கிறீங்க, வெளியே ஒரு டேர்ன் போடுறீங்க, டேர்ன் போட்டு நேரா போறீங்க, பெட்டி இருக்கு, நேரா எடுத்துட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்துடலாம், அப்படியே வச்சிருக்காங்க. ஆனா இப்ப ரயானுக்கு பொறுத்த வரைக்கும் மொத்தம் ரெண்டு டேர்ன் இருக்கு ஆக்சுவலா. ஓகேவா? ரெண்டு டேர்ன் இருக்கு. டேர்னிங் இருந்தாலே கொஞ்சம் கஷ்டம் தான் போறோம். ஏன்னா டேர்னிங்கை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா உங்களுக்கான ஸ்பீட் அங்க ஸ்லோ ஆகும். அப்படி இருக்கும்போது லைட்டா நீங்க உங்களுக்கு மைண்ட் அந்த இடத்துல கொஞ்சம் லோவானா கூட அந்த பொட்டி எடுக்கிறதுல பதட்டப்படுவீங்க, பொட்டியை லாக் பண்ணி தூக்கிட்டு வரல பதட்டப்படுவீங்க, எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அந்த வகையில என்ன பொறுத்த வரைக்கும் எப்படி இந்த முத்துக்குமார் அந்த வீட்டுக்குள்ள எல்லா டாஸ்க்குக்கும் டக்கு டக்குன்னு இறங்கி அவனுக்கான பெஸ்ட் கொடுக்க ட்ரை பண்றானோ, அதே மாதிரி நான் கவனிச்ச வரத்துக்கு ரயானுமே சேம் அதே மாதிரி என்ன டாஸ்கா இருந்தாலும் சரி எனக்கான ஃபுல் எஃபர்ட் அங்க இருக்குண்டான்னு சொல்லி இறங்குறாப்ல. அந்த வகையில ரயானுக்கு என்ன டாஸ்க் வந்திருக்குன்னா, ஆல்ரெடி லைவ்ல ஆக்சுவலா இப்பதான் ஆரம்பிக்க போது ரயானுக்கு மொத்தம் எவ்வளவு டிஸ்டன்ஸ் கொடுத்திருக்காங்கன்னா நாற்பத்தஞ்சு மீட்டர். அப்ப அப் அண்ட் டவுன் வந்து தொண்ணூறு மீட்டர் ஆச்சு. தொண்ணூறு மீட்டர் இருபத்தஞ்சு செகண்ட்ல கடக்கணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. எப்படி தொண்ணூறு மீட்டர் இருபத்தஞ்சு செகண்ட்ல கடக்கணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனா ஒரு மாதிரி திக் திக் நிமிடங்கள் கொடுத்துட்டான் ப்ரோ. உண்மையா சொல்லி ஆகணும். ஏன்னு கேட்டுக்கோங்க, அந்த அந்த ப்ரொமோல பாத்தினாலே தெரியும் அவன் Rayan அங்க ஓடி வந்துட்டு இருக்கான், இங்க கதவை சாத்துற மாதிரி காட்டுறாங்க ப்ரோ. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி பதட்டம் ஆயிட்டு. ஆனா உண்மையா சொல்றேன் ப்ரோ, அவன் அந்த வீட்டை விட்டு வெளியே எடுக்கானா அது ஒரு டேர்ன் ஓகேவா, அந்த ஒரு டேர்ன் எடுக்கான், டேர்ன் எடுத்து நேரா போறான். முத்துக்குமார் ஆல்ரெடி பெட்டி எடுத்திருந்தான்ல, அந்த பெட்டி எடுத்துல இருந்து அடுத்த ஒரு டேர்ன் இருக்குது, அடுத்த ஒரு டேர்ன் போட்டா நேரா போனா பெட்டி இருக்குது, அந்த பெட்டி எடுக்கிறான், எடுத்துட்டு திருப்பி ஒரு டேர்ன் போடணும், திருப்பி ஓடி வந்து அடுத்த ஒரு டேர்ன் போட்டு வீட்டுக்குள்ள வரணும் ஓகேவா. ரெண்டு டேர்ன் இருக்கனால கண்டிப்பா அவனுக்கான ஸ்பீடு ஸ்லோவாக தான் செய்யும். நேத்து முத்துக்குமாருக்கு ஒரு டேர்ன், இங்க ரெண்டு டேர்ன் வச்சிருக்காங்க. இருந்தாலும் அமௌண்ட் அதிகம்ல, அவனுக்காச்சும் ஐம்பதாயிரம், இங்க ரெண்டு லட்சத்தை வச்சிருக்காங்க, டபுள் மடங்குல ட்ரிபிள் மடங்கு கொண்டு வச்சிருக்காங்க. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு கஷ்டமா தான் இருக்கும். இருந்தாலுமே ரயான் அதை எப்படி பண்றான் தெரியுமா? ஃபர்ஸ்ட் நல்லா ஃபாஸ்டா தான் ஓடுறாப்ல, டேர்னிங்ல கொஞ்சம் ஸ்லோ ஆயாச்சு. அது மட்டும் இல்லாம அந்த பெட்டியை லாக் பண்ணோம்ல, நேத்தே முத்துக்குமரன் சொல்லிருப்பான் அந்த விஷயத்த, பெட்டியை திறந்து வேற வச்சிருக்காங்க, பெட்டியை லாக் பண்ணி எடுத்துட்டு வரல தான் மேட்ரே இருக்குன்னு சொல்லிருப்பாங்க. அதுல முத்துக்குமரனை பொறுத்த வரைக்கும் நேரா போனா அப்படி ஒரு கவுத்தி இப்படி கவுத்திட்டான், இப்படி கவுத்தி பெட்டியை தூக்கிட்டு வந்துட்டான். ஆனா ரயானை பொறுத்த வரைக்கும் பொட்டி பக்கத்துல சைட்ல போயிட்டு சைடா நின்று அந்த பொட்டியை கவுத்தி லாக் பண்ணி தூக்கிட்டு வரான். ஏப்பா அங்கேயே கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டாப்ல. ஆனா ஸ்லோன்னு சொல்ல முடியாது, ஒவ்வொருத்தருக்கு எப்படி வருமோ அது அப்படிதான் பண்ணி ஆகணும். இருந்தாலுமே ரயான் ஒரு மாதிரி தூக்கிட்டு வரான், அக்குள்ள பெட்டி தூக்கி வச்சு கதவை சாத்தாதீங்கனோ வந்துட்டு இருக்கானான்னு சொல்லிட்டு பிச்சு பிடிங்கி வரான். இங்க பார்த்தா கதவை சாத்திட்டாங்க நண்பர்களே, எப்படி கதவை சாத்திட்டாங்க. அங்க சுனிதா சவுண்ட் வருது, சார் சார் டேய் டேய் வரியா இல்லையாடா எப்பா ஏய் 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 அப்படின்னு சொல்லி சுனிதா கத்துறாங்க. இங்க சௌந்தர்யா வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி திக் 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 அப்படின்ற மாதிரி விஷால பிடிச்சி நின்னுட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி எல்லாருக்குமே ஷாக் ஆயிருக்கும், எப்படி எல்லாருக்குமே ஷாக் ஆயிருக்கும். திரும்பியும் சொல்றேன் ப்ரோ, கஷ்டம் ப்ரோ, உண்மையா கஷ்டம் ப்ரோ. நம்ம நினைக்கிற மாதிரி ஈஸிலாம் கிடையவே கிடையாது, ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு டேர்னிங் இருக்குல்ல, அந்த டேர்னிங்ல லைட்டா ஸ்லிப் ஆனாலும் முடிஞ்சு போச்சு. அந்த பெட்டியை வந்து லாக் பண்ணி எடுக்கும்போது ஒரு செகண்ட் எக்ஸ்ட்ரா எடுத்தாலும் முடிஞ்சு போச்சு. அது மாதிரி பெட்டி எடுத்துட்டு ஓடி வரும்போது பெட்டி லைட்டா ஸ்லிப் ஆனாலும் முடிஞ்சு போச்சு. ஏகப்பட்ட ரிஸ்கை கொண்டு உள்ள வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டைமிங் உங்களுக்கு தெரியாது, ஆனா டைமிங் வந்து இருபத்தஞ்சு செகண்ட் ஒன்னு சொல்லிட்டாங்கல்ல, ஆல்ரெடி ஒருத்தன் பதினஞ்சு செகண்டுக்கு ஓடிட்டான். அப்ப பதினஞ்சு செகண்டுக்கு ஓடினவன் எவ்வளவு பதட்டப்பட்டு உள்ள வந்திருக்கான் அப்படிங்கறது இவங்க எல்லாம் பார்த்திருப்பாங்க. சோ அதெல்லாம் பார்த்ததுனால கூட கொஞ்சம் இவங்களுக்கு பதட்டம் இருக்கும், கண்டிப்பா பதட்டம் இருக்கும். அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு ரயான் அதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே மேனேஜ் பண்ணிருக்கான்னு எனக்கு தோணுது. கடைசி செகண்ட்ல தான் உள்ள வந்தானா, கடைசி செகண்ட்ல தான் பொத்துட்டு உள்ள வந்து விழுந்திருப்பான்னு நினைக்கிறேன். கடைசி செகண்ட்ல உள்ள வந்ததா தான் நேத்தே ஆக்சுவலா நியூஸ் இருந்துச்சு. ஆனா இதுல இருந்து நான் என்ன விஷயத்தை கவனிக்கிறேன்னா, ஜாக்லின்கான ஒரு நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்குல்ல, அது நீங்களே பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் கூட சொல்லிட்டு இருந்தேன் காலைல கூட, ஜாக்லின் வந்து நாலு லட்ச ரூபா பெட்டிக்கு ட்ரை பண்ணதாகவும் அந்த பெட்டியில வந்து மிஸ் பண்ணதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குன்னு சொன்னல. அது ஆக்சுவலா உண்மையா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் அவுட் தான். அதாவது நாலு லட்ச ரூபா வச்சு அந்த நாலு லட்ச ரூபாயை ஜாக்லின் அவர்கள் ட்ரை பண்ணியிருந்தாலே உறுதியா சொல்லுவேன் ஜாக்லின் அவுட் இருந்தா நான் சொல்லுவேன். அது எப்படி ப்ரோ சொல்றீங்க, ஜாக்லினால ஓட முடியாதுன்னு நினைக்கிறீங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஓட முடியாது. நான் ரொம்ப ஓப்பனா சொல்லுவேன். ஏன்னா இவனை எனக்கு தெரிஞ்சு ரயான் முத்துக்குமார் ரெண்டுமே பிசிக்கை கொஞ்சம் நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காலைல காலைல எக்ஸசைஸ் பண்ணி கொஞ்சம் பாடியை வந்து பிளெக்சிபிளா தான் வச்சிருக்காங்க. ஓகேவா? அப்படி பிளெக்சிபிளா வச்சிருக்க இவனுக்கே ஓடி வர்றது கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. ஆனா ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள வந்து ஒரு நாள் கூட எக்ஸசைஸ் பண்ணி நான் பார்த்ததில்ல. அவங்க பிசிக் வந்து பிளெக்சிபிளா இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு கரெக்டா தெரியல. மேபி அவங்க வெளியே டான்ஸ் கின்ஸ் அந்த மாதிரி ஆடிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா பிளெக்சிபிளா இருக்கலாம். இருந்தாலுமே என்ன பொறுத்த வரைக்கும் ஓடி ஒரு ரெண்டு மூணு டேர்னிங்லாம் திரும்பி அந்த பெட்டியை லாக் பண்ணி தூக்கிட்டு வருது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச ஒரு கஷ்டமான விஷயமா தான் நான் பாக்குறேன். எனக்கு தெரிஞ்சு நான் என் சைட்ல இருந்து பார்க்கும்போது ஒரு கஷ்டமான விஷயமா தான் நான் பாக்குறேன். ரெண்டு லட்ச ரூபாய் ரயன் எடுத்துட்டு அடுத்த கண்டிப்பா நாலு லட்ச ரூபா தான் இருக்கும். அப்ப நம்ம கிடைச்ச அப்டேட் படி எல்லாம் ஓரளவு கரெக்டா தான் வந்துட்டு இருக்குது. ரெண்டு லட்சம் நாலு லட்சம்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு நாலு லட்சத்தை வச்சுட்டாங்கன்னா, நாலு லட்சத்தை ஜாக்லின் ட்ரை பண்ணாங்கன்னா கண்டிப்பா ஜாக்லின் அவுட்டு தான். நைட்டு கண்டிப்பா ஜாக்லின் வீட்டுக்குள்ள இருக்க மாட்டாங்க அப்படிங்கறது உறுதியா சொல்றேன். ஆனாலுமே அது கன்ஃபார்ம் பண்ணப்படாத ஒரு நியூஸா தான் இருக்குது. அதனால வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதனால யாருமே ஓட்டுகளை மாத்தி கித்தி போட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கான ஓட்டுகளை கரெக்டா போட்டுட்டு இருங்க. ஒருவேளை நீங்க ஜாக்லினை பிடிச்சி ஓட்டுகள் போட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த ஓட்டுகள் அப்படியே போட்டுட்டு இருங்க. பட் எனக்கு இப்போ ஒரு டவுட் வருது ப்ரோ. என்ன டவுட்னா, இப்போ ஓகே நீங்க அந்த டைட்டில் வின்னர் பிரைஸ் அமௌண்ட்ல இருந்து அந்த அமௌண்ட்டை லெஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஓகே தான். இருந்தாலும் எனக்கு இப்போ என்ன டவுட்னா, இப்போ ரயான் போய் ஒரு ரெண்டு லட்சத்தை எடுத்துட்டான், இப்போ முத்துக்குமார் ஐம்பதாயிரம் எடுத்திருக்கான். அடுத்ததா போன ஜாக்லின் ஒரு நாலு லட்சத்தை எடுத்துட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து விஜய் விஷால் கிளம்பி போய் ஒரு ஆறு லட்சத்தை எடுத்துட்டான். இந்த மாதிரி எல்லாருமே ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நாலு லட்சம் எடுத்துட்டு வந்தா நீங்க டைட்டில் வின்னர் அமௌண்ட்ல இருந்து லெஸ் பண்ண போறீங்க. அது ஒரு சைடு இருக்கட்டும். எல்லாருக்குமே இந்த அமௌண்ட் கொடுத்துருவீங்களா? எப்படி இந்த வின் பண்ணிட்டு வந்த அமௌண்ட்டை எல்லாருக்கும் அவங்கவுங்க அமௌண்ட்டை கொடுத்துருவீங்களா அப்படிங்கிறது எனக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசன்ல யாராவது ஒருத்தர் தான் பணப்பெட்டி, யாராவது ஒருத்தர் தான் அதை வாங்கிட்டு மொத்தமா வெளியே போவாங்க, ஓகேவா? அந்த வகையில இந்த சீசன்ல தான் எல்லாரையும் டாஸ்க் ஆட விடுறீங்க. அப்படி இருக்கும்போது யார் யார் என்னென்ன அமௌண்ட் வின் பண்றாங்களோ அந்தந்த அமௌண்ட்டை கடைசியில் அவங்களுக்கு கொடுத்துருவீங்களா அப்படிங்கிறது எனக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அப்படி கொடுத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வேற லெவல்ல இருக்கும். அப்படியே பூரா பயிலும் ஒரு நல்ல அமௌண்ட்டோட வீட்டுக்கு போவான். இருந்தாலுமே இந்த டைட்டில் வின்னர்னு ஒருத்தன் இருக்கான்ல, அவனுக்கான அமௌண்ட் லெஸ் ஆகிறது எனக்கு கொஞ்சம் பார்க்க மன வருத்தமா தான் இருக்கு. ஏன்னா உழைப்பு போட்டிருக்காங்கல்ல, உழைப்பு போட்டு தான் வீட்டுக்குள்ள இருக்கான், அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கான், அவ்வளவு விஷயங்களை பண்ணியிருக்கான், கடைசி நாட்கள் வரைக்கும் தனக்கான உழைப்பு போட்டுட்டு இருக்கான். ஸோ அந்த ஐம்பது லட்சத்துல இருந்து உருவி ஒரு நாற்பது லட்சமோ முப்பது லட்சமோ நீங்க கொடுக்க ஐடியா பண்றது அப்படிங்கிறது எனக்கு எனக்கு பெருசா ஒரு ஃபேரா தெரியல. இருந்தாலும் ஓகே, இது எண்ட் ஆஃப் the இது ஒரு கேம், அப்படி தான் இருக்கும், நம்ம ஒன்றும் சொல்றதுக்குல. ஆனா என்னன்னா இது ஆக்சுவலா அல்டிமேட்ல இப்படி நடந்ததா ஒரு நியூஸ் இருக்கு. கண்டிப்பா எனக்கு மறந்து போச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அல்டிமேட்ல சேம் இதே மாதிரி நடந்துருந்துச்சுன்னா. ஆனா ஒரு விஷயம் சொல்லும் ப்ரோ, முத்துக்குமார் நான் ஒரு விஷயத்துல ரொம்ப அதிகமா பாராட்டும் ப்ரோ. அவன் ஒரு டாஸ்க் பண்ணிட்டானோ இல்ல ஒரு டாஸ்க் பண்ண போறானாலோ அவன் கூட யாராச்சும் ஒருத்தர் அந்த டாஸ்க்கை பண்றதுக்கு ரெடி ஆனாங்கன்னா அவனுக்கு அவன் என்ன பண்ணுவான்னா அந்த நபரை நல்லா மோட்டிவேட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பிளான் வச்சிருக்காண்டா, அவங்ககிட்ட என்னடா பிளான் இருக்கு அந்த பிளான் சொல்றான்னு சொல்லிட்டு அவங்க பிளானையும் கேட்டு இவனுக்கான பிளானையும் கொடுத்து நல்லா மோட்டிவேட் பண்ணி இப்படி ஆடுறா அப்படி ஆடுறான்னு சொல்லிட்டு பயங்கரமா அனுப்பிவிடுவான் ப்ரோ. உண்மையா சொல்றேன், நேத்து அந்த டாஸ்க் ஆடினால, நேத்து அந்த டாஸ்க் ஆடின பிறகு யார்கிட்டையும் வந்துட்டு இந்த டாஸ்க் கஷ்டம்லாம் சொல்லவே இல்லை. கஷ்டம் தான், ஆனா முடியும், நீங்க ட்ரை பண்ணா முடியும், இருந்தாலும் ஒரு ஒரு வகை கஷ்டம் தான், ஸோ பாத்துக்கோங்கன்னு சொன்னா. ஆனா ரயான் கிட்ட மட்டும் பயங்கரமா மோட்டிவேஷன் கொடுத்துட்டு இருந்தான். ரயான் உன்னால முடியும் ரயான், நம்ம தான் கண்டிப்பா அந்த டாஸ்க் ஆடி ஆகணும், நீ கண்டிப்பா பண்ணுவேன்னு சொல்லிட்டு ரயானுக்கு நல்ல மோட்டிவேஷன் கொடுத்தான். இப்போ கூட பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து ஆக்சுவலா அந்த டாஸ்க் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ரயான் வந்து ரெடி ஆயிட்டான். ரயானுக்கு நல்ல மோட்டிவேஷன் கொடுக்கான். ரயான் ஆடலாம் ரயான், இந்த டேர்னிங் இருக்கும் அந்த டேர்னிங் இருக்கும், இப்படி ஓடு அப்படி ஓடுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை என்கரேஜ் பண்றான். அந்த விஷயங்கள் பார்க்க நல்லா இருக்கு. சரி ஓகே, அவன் கூட ஒரு காம்படிட்டர் தான் இல்லைன்னு சொல்ல. இப்போ எனக்கு தெரிஞ்சு ரயான் அவுட் ஆனா அதுல ஹாப்பி ஆகிற ஒரு பர்சன் முத்துக்குமாராவும் இருப்பான். ஏன்னா முத்துக்குமாருக்கான அந்த பிரைஸ் அமௌண்ட் தானே கம்மியாகுது, டைட்டில் வின்னர் பிரைஸ் அமௌண்ட் தான் கம்மியாயிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது அவனுக்குள்ளே ஒரு சின்ன வருத்தம் இருக்க தான் செய்யும், நமக்கான காசு தான் பிரிஞ்சு போகுதுன்னு. இருந்தாலுமே அவன் அதை எதையுமே காட்டாம கண்டிப்பா உன்னால டாஸ்க் ஆட முடியும்டா, நீ டாஸ்க் ஆடணும்னு சொல்லி ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறான் தெரியுமா, அது பார்க்க நல்லா இருக்கு. அது ஒரு மாதிரி பார்க்க நல்லா இருக்கு. மொத்தத்துல ரயான் எடுத்துட்டாப்ல. மேபி எனக்கு தெரிஞ்ச அடுத்த மாக்கா பண்ண வீட்டுக்குள்ள வருவாங்க. பட் அவங்க எதுக்கு வராங்கன்னு நமக்கு இன்னும் அப்டேட் சரியா கிடைக்கல. ஸோ அதுக்கு அடுத்து இன்னைக்கு ஒரு சில பேர் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வரதா ஒரு நியூஸ் வந்திருக்குது. அது யார் யார் வர போறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது நைட்டு தான் அந்த நாலு லட்ச ரூபா வச்சிருக்கதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. அது என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. திக் திக் நிமிடங்கள்.